வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஏழே கால் ஏக்கரா, ஏழே கால் ஏக்கரா சூப்பரான காப்பில் இருக்கிற மரம்ங்க. அது போக இரநூத்தி ஐம்பது மரம் அடுத்த வருஷம் ஈல்டுக்கு வர மாதிரி கன்று மரம் இருக்குதுங்க. இந்த ஏழே கால் ஏக்கராவில் தனி கிணறு, தனி ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வருதுங்க. ரெண்டு போர்வெல் இருக்குது. இதில் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை எடுக்கிறனால எடுத்துக்கலாமுங்க. ஒரு போர்வெல் வந்துடுங்க, லைன் வாங்கி கொடுத்துருவாங்க. காப்பெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. அருமையான காப்பு திறன் கொண்ட மரம் தானுங்க. இது எங்கே இருக்குதுன்னா திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டிலேருந்து கிழக்கு நேமம் தாண்டி வந்தீங்கன்னா சந்திராபுரம் அப்படிங்கிற ஏரியாவில், விருகல்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இது சொல்லும் விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஏக்கரா கேட்குறாருங்க. ஏழு ஏழு ஏக்கரா அப்படியே ஒட்டா எடுத்துக்கிறோன்னா ரெண்டு போரு, ஒரு கிணறு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வருங்க. இல்லை பிரித்து மூணு ஏக்கரை தரேங்கிறாங்க. தனி சப்டிஷனானே பண்ணி வச்சுக்கிறாங்க டாக்குமெண்ட்டு. தனி சப்டிஷனில் டாக்குமெண்ட்டு ரெண்டாக இருக்குதுங்க. மூணு ஏக்கரை தனியாக எடுத்திங்கன்னா ஒரு போர்வெல் சர்வீஸு கொடுத்துருவாங்க. சொல்லும் விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் நெகாசிபிளுங்க. இதில் ஒரு ஷெட்டு இருக்குதுங்க. கிணத்துல மேலாலேயே தண்ணி இருக்குதுங்க பாருங்க. சுற்றி வர காம்பவுண்டுங்க. காப்பு திறனெல்லாம் நல்லா இருக்குதுங்க. உள்ளது உள்ளபடி சொல்லிடுவோம் நம்ம வீடியோவில். காப்பெல்லாம் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது.
மூணு ஏக்கருக்கு ஒரு போர் மட்டும்தான்.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்போ போகிற ஹைட் அருமையாக இருக்குதுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நன்றி.